ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக கபாப்பும் கொஞ்சமாக தொக்கு தான் செய்ய போகிறேன். ஆல்ரெடி கபாப் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதனால் வந்து இன்றைக்கி தொக்கு மட்டும்தான் நான் வந்து recipe எடுத்திருக்கேன். இது தொக்கு வந்து நான் சப்பாத்தியோடு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இது ரைஸு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் செய்கிறேன். அதுக்கு வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். இது வந்து நான் நைட்டுக்கு தான் வந்து சுட சுட சுட்டு கொடுக்க போகிறேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம லைட்டாக மசாலா வந்து வறுத்து தான் அரைக்க போகிறோம். மசாலான்றது ரொம்ப எல்லா மசாலாவும் இல்லை, இஞ்சி பூண்டு மிளகு சோம்பு இவ்வளோ தான். எண்ணெய் காஞ்சதும் நான் வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு ஒரு நாலஞ்சு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம வறுத்து அரைக்கும்போது அதனோடய ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப ரோஸ்ட் ஆகணுன்ட்டு இல்லை, அவ்வளோதான். லைட்டாக நமக்கு பச்சை வடை போனாலே போதும். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது சிக்கனை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வந்ததும் பொடிசாக நறுக்கி வச்ச ஒரு ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். லைட்டாக வந்து இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததும் நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிஞ்சதும் லைட்டாக வந்து ரொம்ப நேரம் வதங்கணுன்ட்டு இல்லை, வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து யார் யார் வேணாலும் சமைக்கலாம். புதுசாக சமைக்கிறவங்க கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் இந்த ரெசிப்பியை. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்து இதை நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தண்ணி அதுலேருந்து பிரிஞ்சு வரும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க.
நான் வந்து பட்டை லவங்கம் சேர்க்கல, அதனால் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையுமே இதில் ஊற்றிக்கலாம். நம்ம சிக்கன் வேகணும், அதுக்காக லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நான் மூடி வச்சிடலாம்.
Ni.
பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் இது கூட நான் கடலெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கிறேன். விட்டு இதை கலந்து விட்டுடலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எனக்குமே சப்போர்ட்டாக இருக்கும். இப்போது இதில் ஓப்பன் பண்ணி எடுத்ததும் கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
Office.
இப்போ இதை கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
Kani.
இப்போது இது கூட நான் ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து நம்ம இது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ளேவருக்காக ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்மளுடைய சிப் சாரி சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கருவேப்பிலையும் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதில் கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.